சூரிய பிரபை வாகனத்தில் மலையப்பனின் திவ்ய காட்சி. பொலிக பொலிக போயிற்று வல்லுயிர் சாபம். எங்கேயுமே இது மாதிரி பார்க்கவே முடியாது. திருமலைக்கு ஈடாக பெருமாள் இங்கு சேவை சாதிக்கிறதுனாலே சூரிய பகவான் மலையப்ப சுவாமி சூரிய பிரபை எப்படி அழகாக வடிவமைச்சிருக்கார் பாருங்க. அவனுக்கு அவனே வடி அமைச்சிக்கிறான். நான் இப்படி தான் இப்படி தான் இருப்பேன். அது மாதிரி நம்ம வாழ்க்கை ஒளி பிரகாசமாக இருக்கணுன்றதுக்காகவே எப்படி பிரகாசமாக இருக்கார் பாருங்க. கண்டோம் கண்டோம் கண்ணுக்கினி என கண்டோம்ன்ற மாதிரி உங்களுடைய சங்கல்பம் எல்லாமே பூர்த்தியாகுது. உங்கள் காரியம் எல்லாமே ஜெயமாகுது. ஜெயப்படுத்தி கொடுக்கறதுக்காகவே சூரிய பிரகாசமான வாழ்க்கை கிடைக்கும். சூரிய பிரகாசமாக வாழ்க்கை இருக்கும். அனைத்தும் நானே, அனைத்தும் நானே என்று பறைசாற்றுவது போல் பறைசாற்றி கொண்டு ஒளிப்பிரகாசமாக வாழ்க்கை இருப்பதற்காக சூரிய பகவான் நம்மிடையே வந்து அதில் எம்பெருமான் அமர்ந்து நமக்கு சேவை சாதித்து அருள்பாலிக்கிறான் என்றால் எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கோம் நம்ம பார்க்கறதுக்கு. இது செஞ்சவாளுக்கு இவ்வளோ புண்ணியம். எல்லா பக்தர்களுடைய உழைப்பு, எல்லா பக்தர்களுடைய ஒத்துழைப்பு, அவர் மனமுவந்து கொடுக்கக்கூடிய காணிக்கைகள், இதெல்லாம் வச்சு தான் ஒவ்வொன்றும் தயாரிக்கிறது. அதுக்கு எல்லாருக்கும் அதில் இந்த புண்ணியம் சேரணும், எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணுன்றதுக்காக பிரார்த்தனை பண்ணி பிரார்த்தித்து செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் ஜெயமாக வேண்டும். ஜெயப்படுத்தி கொடுக்கக்கூடிய சூரிய பகவானை, சூரிய நாராயணனை பிரார்த்திப்போம். சூரியனே ஒளிப்பிரகாசம், வாழ்க்கை ஒளிப்பிரகாசம் இருக்க வேண்டும் என்பதற்காகவே சூரிய பகவான் வாகனத்தில் மலையப்ப சுவாமி திவ்யமாக சேவை சாதிக்கிறார்.